வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஆசிர்வாதம் ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் இருக்கோம். இங்கே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டோட ecomet twelve fourteen வண்டியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, ரெண்டு ஓனரில் இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அறுபது பர்சன்டேஜ் இருக்கும், பேக் நாலுமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வண்டி தொட்டி முழுமே பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஏர் பிரேக்கும் வந்துருங்க. ஹெவி ட்ரக்கில் வருங்க. பத்து டன்னு கெப்பாசிட்டி உள்ள வண்டி. இந்த வண்டியை இப்படியே நீங்கள் வந்து இப்போ இதில் இருக்கிறது வந்து கண்டெய்னர் இருக்குது, இல்லை எனக்கு பாடி வேணாலும் பாடி போட்டு கொடுத்துருவாங்க. இல்லை வண்டியில் வேறு எதுவும் ஆல்ட்ரு பண்ணணுனாலும் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்ட்டிங்கே உங்களுக்கு வந்து ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அடி இருக்குங்க. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மாதமும் இன்சூரன்ஸ் ஒன் இயரும் அவங்களே எடுத்து கொடுத்தலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் இருக்குங்க. வண்டி பார்க்குறது அங்கே தான் வரணும். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பதினொன்று எண்பது அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸர் கிடையாது. நேரில் வரணும்னா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பத்து லட்சத்துலேருந்து பதினோரு லட்சம் வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு அவங்களே ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க.